அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தரமான ஜெர்சி மாடுகள் விற்பனைக்கு இருக்குது. இந்த இரண்டு மாடுகள் எங்கே விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்மில் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்குது. ஒரு மாடு தலையீத்து மாடு, இன்னொரு மாடு ரெண்டாயிரத்து மாடு, ரெண்டுமே சனை மாடுகள் தான் விற்பனைக்கு இருக்குது. இந்த மாடோட டீட்டெயில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அவங்ககிட்ட எப்போதுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மாடு எப்போதுமே இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து மாடுகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியை நம்ம வந்து குறைந்த குறைந்த வாடகையில் நம்ம வண்டி மூலமாக எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம மாடுகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, நம்ம ஃபஸ்ட்டு மாடை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மாடுன்னு எடுத்தீங்கன்னா இந்த மாடு பார்த்தீங்கன்னா கடை முளப்பு, சரிங்களா? இந்த மாடு கடை முளப்பு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு, ஒரு தரமான நல்ல ஒரு பெருவருக்கமான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்டிங்கன்னா குறைஞ்சது இப்போ எட்டுலேருந்து ஒரு பத்து நாள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட பால் அளவு சொல்லியிருக்காங்க பத்தொம்போது பத்தொம்போது லிட்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தா இருபதுக்கு மேலே கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாடோட விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி தீனிக்கு எந்தவித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. செவல மாடுனால இன்னைக்கு எந்தவித பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செவல மாடுனால நம்ம வந்து சின்ன பிடிக்கிறல, அதே மாதிரி நம்ம வந்து காட்டு மேய்ச்சலுக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவல மாடுனால எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு எந்தவித பிரச்சனை இல்லை. நம்ம ஒரு பண்ணையில் பால் ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ணையிலனா தனியார் பண்ணையில் ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டை பொறுத்து தான் நமக்கு வந்து பால் ரேட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி மடி ரேட், மடியை பாருங்கள். அந்த மடியை பார்த்தால உங்களுக்கு தெரியும் நரம்போட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நம்ம பக்கத்தில் பார்த்தா தெரியும். அவ்வளோ நரம்போட்டங்கள் இருக்குது. அடி நரம்பு நல்லாவே இருக்குது. நல்ல கறக்கூடிய மாடுகள் தான் இப்படி நரம்பு இருக்குமே தவிர எல்லா மாடுகளும் இப்படி நரம்புகள் இருக்காது, சரிங்களா?
நரம்போட்டங்கள் அந்தளவு தோரணையாக இருக்குது, சரிங்களா? ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், சரிங்களா? ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லா இருக்குது. மாடு சொரம் அடிச்சு நிற்க, சொரம் அடித்தாலும் நல்லா கறக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கை கறவையாக இருக்கட்டும் இல்லை மிஷின் கறவையாக இருக்கட்டும் எந்தவித பிரச்சனையும் இல்லை. காம்பு வந்து ரொம்ப சாஃப்டான காம்பாக இருக்குது. அதே மாதிரி மாட்டோட தூரியுமே நல்லா இருக்குது. நம்ம வந்து கறக்கும் போது எந்தவித பிரச்சனை இல்லாமல் கறக்கலாம். மாடோட குணங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. மாடு வந்து யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்தவித பிரச்சனை இல்லை. யாரும் முட்டவோ வைக்குமா அப்படிங்கிறத பயப்பட தேவையே இருக்காது. அந்தளவு சாதுவான மாடு, சாதுவான குணத்தோடு தான் இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நீங்கள் நேரில் போய் பார்த்து அந்த மாடு எப்படி எப்படி நடக்குது, அதே மாதிரி குணங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்து மாடு வாங்குறது ரொம்ப சிறந்தது. நம்ம எப்பவுமே சொல்லுவோம், எப்போது நீங்க மாடு வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க நேரில் போய் பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. சரி, நீங்க பார்க்குற ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமான தலையீத்து மாடு, ரெண்டே பல்லு மாடு. இந்த மாடை பார்த்தா யாருமே ரெண்டே பல்லு மாடுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்த மாடை பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு மாடு. ஏன்னா அந்த அளவு மடி இருக்கு, அந்த அளவு காம்பு இருக்கு. இந்த மாடை பார்த்தோன்னா யாருமே தலையீத்து மாடுன்னு சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? தலையீத்துல இந்த மாடு அந்த அளவு தோரணையான மாடு, நல்ல ஒரு ரத்த செவலையான மாடு, லைட்டா கருப்பு கலர் சேர்ந்துருக்கு, சரிங்களா? நல்ல ஒரு ரத்த செவலையில் உள்ள மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு தான். அந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதோட விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னா எழுபத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க. இது பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா பதினெட்டு லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு கண்ணின்னு கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நாள் பிடிக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. இன்னும் பை வைக்கும். அந்த பையை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், பை இழுத்து பார்க்கணும் எவ்வளோ சுருக்கு இருக்கு அப்படின்னு தெரியும். ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்குது. மாடை பார்த்தாலே தெரியும். நம்ம மிஷின் கறவை எடுக்கணும், கை கறவை எடுக்கணும். நம்ம எப்படி பால் கறந்தாலும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. நம்ம மிஷினில் கறந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கையால் கறந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தூரியும் நல்லா இருக்குது. காம்பு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த மாடு நடையில பார்த்தாலும் தெரியும், அந்த அளவு ஊக்கமாக நடக்கு. இந்த மாடுகள் கால்சியம் பிரச்சனை இந்த மாதிரி எந்த வித பிரச்சனை இல்லை. மாடு குணத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா முட்டை வைக்க எந்த ஒரு பிரச்சனை இல்லை. மாடு எத்த வைக்க எந்த வித பிரச்சனையும் இல்லை. தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. இந்த மாடு எஸ்என்எஃப் ஃபேட்டை பொறுத்தவரை நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. செவல மாடுனாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு கவலைப்பட தேவையில்லை. நாலு ஹச்சப் மாடுக்கு நம்ம ஒரு ஜெர்சி மாடை வச்சிருந்தோம் அப்படின்னா வந்து நம்ம மாடுகள் நம்ம பண்ணையில் வச்சிருக்கோம் அப்படின்னா, ஏன்னா வந்து இப்போ நம்ம நேரடி கஸ்டமர் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட பால் தரம் வந்து இப்போ ஹச்சப் மாடு மட்டும் கொடுத்தா பால் தரம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். ஜெர்சி மாடோட பாலை மிக்ஸ் பண்ணி கொடுக்குறப்போ அந்த தரம் வந்து நல்லா கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனியார் பண்ணையில் நம்ம பால் ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டை பொறுத்து தான் நமக்கு வந்து பால் ரேட்டு கொடுக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹச்சப் மாடு பால் மட்டும் கொண்டு ஊற்றுனோம் அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ வந்து எஸ்என்எஃப் ஃபேட் கம்மியாகவே இருக்கும். நம்ம ஜெர்சி மாட்டு பாலையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றுறப்போ அது வந்து ஈக்குவல் வர நமக்கு வந்து பால் ரேட்டும் கொடுக்கும். சரிங்களா? அதனால வந்து ஜெர்சி மாடு நம்ம வந்து மாடு வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ நான் நீங்கள் கேட்கலாம், ஜெர்சி மாடை மட்டும் வாங்கலாமா? கண்டிப்பாக ஜெர்சி மாடை வச்சு நம்ம வந்து ஒரு பண்ணையை ரன் பண்ண முடியாது. நமக்கு வந்து ஜெர்சி மாடு வேணும், ஹச்சப் மாடு வேணும். ரெண்டு மாடுகள் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு பண்ணையை ரன் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம மாடு கொடுக்கலாம், வந்து டிரான்ஸ்போர்ட்டும் நம்ம வந்து நம்ம ரேட்டு.